Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। மம்மி ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லோரும் நல்லா இருக்கிறீங்க?
ஓகே
ஓகே.
ஓகே போதும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அவங்களும் அதே சொல்கிறாங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வேலைகள் எல்லாமே நடந்துட்டுருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல இன்றைக்கி வந்து இவ்வளோ சீக்கிரமாக வேலை நடக்கும், எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். நேற்று போட்ட வீடியோக்கு வந்து ரொம்ப பேர் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க எங்களுக்கு வந்து அங்கேயே போன மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து என்னோடய ஃபேஸில் வந்து மஞ்சள் வந்து தடவி இருக்கேன், எப்படி இருக்குன்னு அதுவும் என்கிட்ட கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே வந்து ஒடிசாவில் வந்து மஞ்சள் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இத்த டப் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணும்போது எனக்கு இந்த அளவுக்கு வந்து இது வந்துச்சு. ஸோ மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது நல்லா இருக்கா இல்லை நார்மலாக இருக்கிறது வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீயும் வந்து தமிழ்நாடு போகிறேன் போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, அதையும் நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம், நீ எல்லாம் என்னென்ன சொல்கிறியோ அதெல்லாமே நம்பிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிங்க. சிஸ்டர் நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பார்க்க மாட்டேன்றீங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. முதல்ல இருந்து கொஞ்சம் பார்த்துடுறீங்க, இல்லைன்னா லாஸ்ட்டில் நடுவில் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியாமல் போகும். நான் வந்து தமிழ்நாடு போகிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, டிக்கெட்டும் நான் போட்டாச்சு. நான் ஆல்ரெடி நான் அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்பேன், ஹஸ்பண்ட் வந்து டிக்கெட் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நம்பாமல் இருக்கீங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஜனவரி டூவில் தான் நான் வந்து தமிழ்நாடு போக போகிறேன், அது சென்னைக்கு தான் போக போகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தேன் உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அங்கே போகும்போது கண்டிப்பாக சொல்கிறேன் யார் கூட போகிறேன்னு சொல்லிட்டு. இன்னொரு சஸ்பென்ஸாகவும் இருக்கட்டும். நான் வந்து போகிறதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன் நான் யார் கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் வந்து ஜனவரி டூ தான் போகிறேன். இன்னொரு ஒன்றரை மாதம் தான் இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பக்கத்தில் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னென்னா அம்மாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் அதை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி வாங்க விஷயக்குள்ள போகலாம். ரொம்ப வளர்றேன் போல் எனக்கே தெரியற மா தெரியுது. இன்றைக்கி வந்து எவ்வளோ வேலை ஆயிருக்கு, எப்படி எல்லாமே வேலை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து கரெக்டாக வந்து ரெண்டு மணி ஆக போகுது. ரெண்டு மணிக்கு தான் நான் வந்து இன்டர்வியூ ஷூட் பண்ணி இப்போ தான் வீடியோவே எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் என்ன வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு பார்க்கலாம். காலையிலேயே வந்து அஞ்சரை மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். அந்த வந்து பனியில் பார்த்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிலே வேறு நான் வந்து ஸ்வெட்டர் வேறு போட்டிருந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு குளிராக இருந்துச்சு. அதை தண்ணி தொடும்போது இன்னுமே வந்து ஷவரிங்காக இருந்துச்சு. ஏதோ பார்ட்டி மாதிரி கை காலெல்லாம் அதிர்ற மாதிரியே இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, நம்ம வீட்டுக்காக நம்ம உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறேன். <laughs> சரி, ஓகே. நான் வந்து பைப்பை வந்து மோட்ரு போட்டுட்டு பைப்பை வந்து ப போட்டாச்சு. காலையிலேயே வந்து தண்ணியை தொடணுன்னா ரொம்ப கஷ்டம். பட் என்ன பண்ணுறது, நம்ம வந்து செஞ்சு தான் ஆகணும். அப்பா அம்மா வந்து நம்பணும் அப்படின்னா அவங்க விட மாட்டாங்க. போதும் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என் ஹஸ்பண்டு எனக்கு நைட்டே கால் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரு வேலை மட்டும் பண்ணு சாமி அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க விடுங்க நானே விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நான் வந்து தண்ணி எல்லாமே நல்லா விட்டேன். நம்ம எந்த அளவுக்கு செர செவறுகளுக்கு வந்து தண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த அளவுக்கு எஃபெக்டை போட்டு நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு நான் வந்து முதல்ல வீடை மட்டும் கூட்டிட்டு அதுக்கப்புறம் உடனே வந்து நான் வந்து செங்கலுக்கு எல்லாமே தண்ணி விட போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாமியார் வந்து நான் விட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் மா மாமியார் வந்து எந்திரிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா மெயின் வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், இவ்வளோ செலவு பண்ணி செய்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து பார்த்து பார்த்து எல்லா விஷயமுமே பண்ணணும். அவர் இருந்தாருன்னா அவர் காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் அவர் தான் பார்ப்பாங்க. போன வாட்டி நம்ம வந்து வீடு கட்டும்போது எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவர் தான் செய்யார் செஞ்சார். இப்போ அவர் இல்லாதனால எல்லாமே வந்து ஆளு ஆளுங்க வைக்கிற மாதிரி இருக்குது வீட்டுக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாமே வந்து மணல் போடுறதுலேருந்து மண் போடுறதுலேருந்து எல்லாமே இவங்களே பார்க்கும்போது இவங்க கொஞ்சம் அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இவங்க வந்து முப்பத்தி அஞ்சாயிரம் நாற்பதாயிரக்குள்ளே வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வேலை முடிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு இது இருந்துச்சு. நாங்கள் வந்து ரவுண்டாக ஒரு பட்ஜெட் போட்டிருந்தோம். அந்த பட்ஜெட்டு எகிரி போயிடுச்சு. வெளியில் கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு வந்து ரொம்பவே வந்து இதாயிடுச்சு. சரி பரவாயில்ல, இதையும் தாண்டி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தமிழ்நாடு போகாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா எனக்கு பயமாக எதுவுமே இருந்திருக்காது. திருப்பி தமிழ்நாடு வேறு போகிற மாதிரி இருக்குங்களா, அதுக்கு வந்து கொஞ்சம் சஃபர் ஆகுற மாதிரி இருக்குது, பயமாகவும் இருக்குது. ஒரு வேளை லாஸ்ட் டைமில் போக முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே பயந்துட்டுருக்கேன். ப்ளீஸ் எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க. என்ன ஆனாலும் சரி நான் தமிழ்நாடு போயே போகணும். ஏன்னா திருப்பி நான் போவேனான்னு சொல்கிறது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. இதுக்கு மேலே அவர் கூட்டிகிட்டு போகிறாருன்னா அதுவும் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ அதனால தான் சரண்யா அக்கா மூலமாக நான் வந்து தமிழ்நாடு போகிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதை நான் மிஸ் பண்ணிக்கவே மாட்டேன் எந்த ஒரு சூழ்நிலையுமே. ப்ளீஸ் நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வேணா தான் எனக்கு அது நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால தான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தோணதை நான் உங்ககிட்ட சொன்னேன். எனக்கு ஏதாவது வேணும்னா நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணிக்க முடியும். ஏன்னா நீங்கள் தான் என்னோடய ஃபேமிலி. நான் என்னோடய மனசார சொல்கிறேன். ஏதோ வாய்க்காக தான் நான் உங்களோட ஃபேமிலின்னு சொல்கிற மாதிரியெல்லாம் நான் எப்போவுமே நினைக்க மாட்டேன். என் கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க, என் என்னோடய அம்மா அப்பா அந்த மாதிரி தான் நான் நினச்சிட்ருக்கேன். நிறைய பேரும் இன்ஸ்டாகிராம்லேயும் சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தமிழ்நாடு வந்தீங்கன்னா எங்களை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லோரையும் நான் பார்க்க வருவேன். நான் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸில் நான் வந்து அப்டேட்ஸ் கொடுத்துருவேன். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் தமிழ்நாடு என்ன ஆனாலும் நான் வரணுன்ற ஒரு இதில் தான் முடிவில் தான் இருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஹாப்பினஸ் வந்து இங்கே இருக்கும். பட் என்ன தான் இருந்தாலுமே தமிழ்நாடு தமிழ்நாடு தான். ஸோ அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம் இந்த விஷயத்த. எனக்கு தோணுனதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நாலு வருஷம் ஆயிடுச்சு இங்கேயே இருக்கேன் அப்படின்றதுனால ஒரு சேஞ்சுக்காக அங்கே சுற்றிட்டு வந்துட்டேன்னா மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து போகவே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால தான் தண்ணி வந்து ஃபுல்லாகவே வந்து சுவர்களுக்கு எல்லாமே விட்டாச்சு. விட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அவங்க வந்து வேலை பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அவங்களும் வந்து தண்ணி விட மாட்டாங்க. அவங்களுக்குன்னு வேலை மட்டும்தானே இருக்குது. தண்ணி விட்டது வந்து நம்மளோட வேலை தான். நம்மளோட வீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வேலை செய்யணும். இல்லை வேண்டாம் எப்படியோ போட்டோம் அப்படின்னா நம்ம வேலை செய்ய வேண்டாம். ஏன்னா நிறைய வந்து இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் இருக்கும்போது நான் அந்தளவுக்கு வேலை செஞ்சது கிடையாது. இப்போ ஹஸ்பண்ட் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த இடத்த எனக்கு அந்த பொறுப்பும் அந்த வேலை செய்கிற இதுவும் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து இது பண்ணிக்கணும். ஏன்னா சாப்பாடு விஷயத்தில் மட்டும் நீ சமைக்க வேண்டாம், அவங்களுக்கு நான் காசு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாங்க. அதை விட கொஞ்சம் சந்தோஷமாகிடுச்சு. ஏன்னா இப்போ இருக்கிற ரேட்டில் நம்ம வந்து காசு கொடுத்தா கூட நம்ம அந்த அளவுக்கு வந்து சமைக்க முடியுமா என்னன்னு தெரியல. அதனால தான் அவர்கிட்ட சொன்னதுமே அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் பெரிய விஷயம்தான். ஓகே, தண்ணியெல்லாம் விட்டாச்சு. வாங்க இப்போ பார்க்கலாம் எந்த அளவுக்கு வேலை நடந்திருக்கு. என்ட்ரன்ஸில் நான் வந்து துணி எல்லாமே துவைச்சி போட்டுட்டேன். என்ட்ரன்ஸ் பாருங்கள், மாமியார் நடந்து நடந்து வராங்க. ஜம்ப்.
ଏଇଠୁ ଏଇଠୁ ପୁରା ମାଟି ଆମ୍ପୁଡ଼ିକିରି ଏଇଠି ଟିକେ ପକେଇକିରି ହାଇଟ୍ କରିକି ପାହାଚ ଭଳିଆ କରିଦେଲେ ହବ।
இங்கே பாருங்கள், இந்த இதில் வந்து கொ கொத்தமல்லி போட்டிருக்கேன், விதைகள் போட்டிருக்கேன். வருமா என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு டப்பு மாதிரி. அந்த காலத்தில் வந்து மாட்டுங்களை வந்து இதில் தான் வந்து தண்ணி காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வெண்டைக்காவுக்கு ஹேட்ஸ்ஆப் பண்ணணும். இன்னுமே இன்னுமே வந்து போயிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற பாதி மண் எல்லாமே இந்த இடத்துல போட்டாச்சு. இந்த சிமெண்ட்டை இதில் போட்டு ஏறுறதுக்கு இறங்குறதுக்கும் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. வீ செம்ம ஹாப்பியாக இருக்குது இதை இப்படி பார்க்கும்போதே. ஆனால் வந்து இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் வந்து கரெக்டாக வந்து எவ்வளோ செங்கல் டிஃப்ரெண்ட் அப்படின்னா மூணு நாலு அஞ்சு அஞ்சு செங்கல் டிஃப்ரெண்ட். அது வந்து செவரு ஏ ஏறிடும். அந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக இன்னும் ரெண்டு செங்கல் வந்து அதிகமாக இருக்கும். நடுவில் வந்து இது மாதிரி எப்படின்னா விண்டோஸ் மாதிரி இது எல்லாமே. ஏன்னா நம்ம வந்து ரொம்பவும் ஃபுல் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ள காற்று எல்லாமே எதுவும் போகாது. ஸோ அதனால தான் இங்கே இருக்கிற மண் நம்ம வந்து இந்த இதெல்லாமே தோண்டியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மண் எல்லாமே இதுக்குள்ளே நாங்கள் வந்து போட்டாச்சு. பாதி போட்டிருக்கோம், இன்னும் பாதி அங்கே வந்து இருக்குது. இதையும் வந்து இந்த சைடில் வந்து கொஞ்சம் பிளாஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இதை வந்து மேலே கொஞ்சம் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் இதை இதை வந்து பிளாஸ்டர் பண்ணணும். இந்த கீழே இருக்கிறது எல்லாமே பிளாஸ்டர் பண்ணணும். இருக்கிற மண் எல்லாமே எடுத்துட்டாங்க நீட்டாக. அந்த இடத்துல வந்து நீட்டாக எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல தான் கொஞ்சம் கசமுசான்னு எடுத்திருக்காங்க.
இருந்தாலும் இந்த மண் எல்லாமே ஃபுல்லாக காலி பண்ணணும். ஏன்னா அடுத்தவங்க இடம் அப்படின்னும் போது நம்மளோட சௌகரியத்துக்கு நம்ம வந்து போட முடியாது இல்லைங்களா? அதனால தான் இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து நாங்கள் போட்டாச்சு. இன்னும் முன்னாடி வந்து இருக்குது, இன்னும் வேலைகள் எல்லாமே இருக்குது. இதுக்குள்ளேயே நாங்கள் வந்து எதிர்பார்த்த பட்ஜெட்டை எகிரிடுச்சு, அதுக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பம் ஓகே, நீங்கள் வந்து உங்களோட வீட்டு செலவு எவ்வளோ ஆச்சு, வெறும் இதுக்கு மட்டும்தான், இதை இந்த வீடை இந்த வீடை விட்டுட்டு வெறும் இதுக்கு மட்டும்தான் எவ்வளோ ஆயிருக்குன்னு என்கிட்ட தான் ஹஸ்பண்ட் கணக்கு போட சொல்லியிருந்தாங்க. அதை வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், எவ்வளோ ஆச்சு என்ன ஏதுன்னு உங்கள்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து சிமெண்ட் வந்து திருப்பி வந்து முப்பது சாக்கு வந்திருக்கு பாருங்கள். அல்ட்ரா செட் இது வந்து டிவிலே பார்த்துருப்போம். இது வந்து நல்ல சிமெண்ட், ஏன்னா அதுக்குள்ளே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மழை வந்தாலும் அவ்வளோ சீக்கிரமாக வந்து நினையாது, அவ்வளோ சீக்கிரமாகவும் கட்டி ஆகாது. அதுக்கப்புறம் வந்து ரிங் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இன்னுமே இன்னுமே தேவை, ஏன்னா பட்ஜெட் இல்லாமல் தான் பாதி பாதி நிற்கிது. இன்னும் பில்லர் வந்து எடுக்கலை, இன்னுமே இதுக்கு மேலே தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இன்னுமே மண் போடல, மண் போடணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் மணல் போட்டு செட் பண்ணணும். இது வந்து ஃப்ரண்ட்டு சைடில் இங்கேயும் ஒரு பில்லர் எடுப்பாங்க, அங்கேயும் ஒரு பில்லர் எடுப்பாங்க. இந்த அளவுக்கு தான் வந்து ஜல்லின்னு சொல்லுவோம் இங்கே. நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து இவ்வளோதான் இருக்குது. இந்த ரெண்டு பில்லருக்குமே ஆகிடும்னு நினைக்கிறேன். பாதி பாதி தான் இப்போதைக்கு எடுத்திருக்காங்க. செங்கலும் வந்துருந்துச்சு, நேற்று தான் லோட் பண்ணியிருந்தோம். அந்த பக்கம் நான் உங்களுக்கு இறங்கி போய் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து செங்கல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்களா, அது வரைக்குமே வந்திருக்கு, புதுசாக வந்தது. இங்கே இருந்த செங்கல் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அங்கே மணல் பாருங்கள் இவ்வளோ இருக்குது. அந்த சாமிக்கிட்ட கோயிலுக்கிட்ட வந்து அங்கே கொஞ்சம் இருக்குது. இதை வச்சுட்டு தான் இப்போ வந்து வேலைகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து ஐயோ செங்கல், சிமெண்ட்டு, மணல், ஜல்லி, பெரிய பெரிய வந்து கல்லுகள் அங்கெல்லாம் அங்கே இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு வேலை மட்டும்தான் நடக்கணும். மேஸ்திரிங்களுக்கு வந்து இன்னுமே பாதி காசு கொடுக்கணும். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், பைப்பு வந்து இங்கே வைக்கிற மாதிரி தான் பிளானிங் வந்திருக்கு. ஏன்னா இது வந்து உள்ளே போக முடியாது இல்லைங்களா, அதனால தான். இங்கே பாருங்கள், இதை வந்து இன்னுமே தண்ணி வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இதை வந்து போட்டு ரெண்டரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சைடு அந்த கம்பு நட்டுருக்கு பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் எங்களோட இடம் இருக்குது. பட் இருந்தாலும் அதை விட்டு வச்சுருக்கோம். ஓகே, இங்கே எல்லாமே செங்கல் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னுமே வந்து வேலைகள் எல்லாமே நடக்கணும்.
என் மாமியார் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே இருந்த செங்கல் எல்லாமே காலி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? வெறும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி போன செங்கல் அந்த மாதிரி தான் இருக்குது இங்கெல்லாம். அங்கே கொஞ்சம் நல்லா செங்கல் வந்து ஒரு இருபது முப்பது செங்கல் இருக்கும் அங்கே. அதை எடுத்துகிட்டு இங்கே வந்து இது பண்ணுவாங்க. மணல் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போதைக்கே வந்து மணல் ரொம்ப தேவை, இங்கே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதியிலே நி நிப்பாட்டிட்டோம். அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு வந்து இதாகும்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து இது வந்து செ செவர் வந்து இன்னுமே எக்ஸ்ட்ரா போ வைக்கணும். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு இருக்கா, திருப்பி இன்னொரு அஞ்சு வந்து இவ்வளோ வரைக்கும் வரும், இவ்வளோ ஹைட் வரும். இங்கே பாருங்கள், அது இவ்வளோ ஹைட் வந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும். பாருங்கள். கேஸ் மாமியார் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன சாப்பிட்றாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
ଭାତ ସଇଲାକୁ ଆଜି କମାଲ କରିଛି ନ।
ம் என்ன சாப்பிட்டீங்க மாமி? என்ன சாப்பிட்றீங்க?
என்ன சாப்பிட்றீங்களா?
மாமியார் வந்து இன்னைக்கு வந்து பச்சரிசி சாப்பாடு குழம்பு செஞ்சு வெறும் மிளகாவை வந்து செஞ்சு சாப்பிட்ருக்காங்க.
ଯାହା ଚାଉଳ ଶୋଇଲା ବେଳକୁ ଡବା ଆଜି ପୋଛା ପୋଛି ରନ୍ଧା ପରେ ଛାଣିଆରୁ ଭାତ ବାଗ ହେଲା।
இன்றைக்கான video எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்காக என் மாமியாருக்காக ஒரு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.